தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் Puducherry காவல்துறை சார்பில் Puducherry டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவின்படி மக்கள் மன்றம் என்ற பொதுமக்களின் புகார்களை கேட்டறிந்து அவர்களுக்கு உரிய தீர்வு அளிக்கும் குறைதீர்ப்பு முகாம் நடைபெறும். அதேபோல் 25ஆம் வாரம் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி காரைக்கால் மாவட்டம் நகர காவல் நிலையத்தில் தெற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் நகர காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன், திருப்பட்டினம் காவல் நிலைய ஆய்வாளர் மரி கிறிஸ்டியன் பால், திருநள்ளாறு காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார், உதவி ஆய்வாளர்கள் சுரேஷ், செந்தில்குமார், முருகன், குமரன் மற்றும் காவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு 15 புகார்களை எழுத்து வடிவமாக தெற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியனிடம் அளித்தனர். பின்னர் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட அனைத்து புகார்களையும் பொதுமக்கள் முன்னிலையில் சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்களும் இது குறித்து விவரித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எனவும் கொடுக்கப்பட்ட புகார்கள் அனைத்தும் விரைவில் தீர்வு காணப்படும் என தெற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
Puducherry க்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் பொதுநல அமைப்பு தலைவர்களும் அதன் நிர்வாகிகளும் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தலைநகர் புதுடெல்லி சென்று கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடத்தி Puducherry யில் 1 லட்சம் மக்களிடம் கையொப்பம் பெற்று மத்திய அரசிடம் மனுவாக அளிக்க உள்ளனர். அதில் முதல் கையொப்பத்தை முதலமைச்சர் Rangaswamy யிடம் பெற்றுள்ளனர். மேலும் அரசியல் கட்சித் தலைவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு ஊழியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என அனைவரிடமும் கையெழுத்து பெற்று வருகின்றனர். இந்நிலையில் அதிமுக மாநில செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகனை கட்சி தலைமை கழகத்தில் சந்தித்து பொதுநல அமைப்பு தலைவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் மாநில தகுதிக்கான கையெழுத்து இயக்கத்தில் மாநில செயலாளர் அன்பழகனிடமும் கட்சி நிர்வாகிகளிடமும் கையொப்பத்தை பெற்றனர். நிகழ்வில் அதிமுக கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் பொதுநல அமைப்பு தலைவர்கள் மக்கள் வாழ்வு மையம் ஜெகநாதன், திராவிட விடுதலை கழகம் லோகையப்பன், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் மங்கையர் செல்வம், தமிழர் களம் அழகர், தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் பிரகாஷ், Puducherry மக்கள் தமிழ் சங்கம் சரவணன், மாணவர் கூட்டமைப்பு சாமிநாதன், இயற்கை மற்றும் கலாச்சார புரட்சி இயக்கம் பிராங்க்லின், Puducherry எழுத்தாளர் புதுவை தமிழ்நெஞ்சன், குளங்கள் காப்போம் இயக்கம் கார்த்திகேயன் மற்றும் ராஜ்குமார், மணிகண்டன், அருள்மொழி, சோழன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கொள்கை முடிவே மாநில அந்தஸ்து இல்லையே. அந்த கட்சி கூட தானே இப்போ என்ஆர் கூட்டணி.
எப்போதும்.
Puducherry மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தொடங்கி 10 ஆண்டுகளுக்கு மேலாக பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாமல் இருந்த நிலையில் தற்போது தொகுதி வாரியாக பொறுப்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் காரைக்கால் மாவட்டத்திற்கு மாவட்ட தலைவர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக திருநள்ளாறு பகுதியைச் சேர்ந்த சிவக்குமார் காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அறிவிப்பை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளர் சிவக்குமார் காரைக்கால் மாவட்ட பொதுச் செயலாளராக தம்மை அறிவித்தமைக்கு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தார். இந்த பொறுப்பை ஏற்று முழு மனதுடன் கட்சி வளர்ச்சிக்கு பாடுபடுவேன் என்றும் தெரிவித்தார். மாநிலம் முழுவதும் பல்வேறு நலத்திட்டங்களை அரசு செய்து வருவதாகவும் அத்துடன் அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகளை நடத்தி மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும் எனவும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த காரைக்கால் மாவட்ட பொறுப்பு கொடுத்ததனுடைய நோக்கத்தை முழுமையாக செயல்படுத்துவேன் என்று நான் உறுதி கூறுகின்றேன். காரைக்கால் மாவட்டம் முழுவதும் கட்சி பலப்படுத்தப்படும். வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் முதல்வர் தலைமையிலான ஆட்சி திரும்பவும் அமைவதற்கு எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் கட்சிக்கு அளித்து மக்கள் பணியாற்றுவேன் என்று உறுதி கூறுகின்றேன்.
Puducherry க்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டி என்ற கோரிக்கையை வலியுறுத்தி உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையிலும் பல்வேறு பொதுநல அமைப்புகளின் தலைவர்கள் முன்னிலையில் பல கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த இயக்கத்தின் ஒரு பகுதியாக எல்லைப்பிள்ளை சாவடி இந்திரா காந்தி சிலை அருகில் துவங்கிய கையெழுத்து இயக்க பிரச்சார பயணம் உழவர்கரை நகராட்சி அலுவலகம் அருகில், ரெட்டியார்பாளையம், கம்மன் நகர் பகுதி மற்றும் மூலக்குளம் போன்ற பகுதிகளில் கையெழுத்து இயக்க பிரச்சார பயணம் நடைபெற்றது. பொதுமக்களிடம் இந்த இயக்கத்தின் முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி மாநில அந்தஸ்துக்கான தேவையை விளக்கும் விழிப்புணர்வு பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது.
உங்களுக்கு தெரியும், 10 கொம்யூன் பஞ்சாயத்துகள், 5 நகராட்சிகள், அரியாங்குப்பம், நெட்டப்பாக்கம்.
புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் தேசிய மாநாடு உலகளவில் தொற்றில்லாத நோய்களுக்கான கையாளுதலில் செயற்கை நுண்ணறிவின் ஒருங்கிணைந்த பயன்பாடு மற்றும் தாக்கம் என்ற தலைப்பில் மூன்றாம் தேசிய மாநாடு கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. மாநாட்டில் மணக்குள விநாயகர் கல்வி நிறுவன தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் விழாவினை தொடங்கி வைத்தார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் முன்னிலை வகித்தார். விழாவில் பொருளாளர் ராஜராஜன், துணை செயலாளர் வேலாயுதம், மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் இயக்குநர் Gagnesh, dean academic Karthikeyan, dean research Sanjay, மருத்துவ மேற்பார்வையாளர் பிரகாஷ், பதிவாளர் தட்சிணாமூர்த்தி மற்றும் செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முதன்மை விருந்தினராக Puducherry பல்கலைக்கழக டீன் டாக்டர் வெங்கடேஸ்வர சர்மா பங்கேற்று கருத்துரை வழங்கினார். மாநாட்டில் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி வரவேற்புரையை தொடர்ந்து தேசிய அளவில் பல்வேறு கல்லூரியிலிருந்து பேராசிரியர்கள், வல்லுநர்கள் மரகதம் கோவேந்தன், ரேணுகா, தமிழ் புலவேந்திரன், கோவிந்தராஜன், குமாரி, மரிய தெரசா மற்றும் மணிமேகலை ஆகியோர் விரிவுரையாற்றினர். Puducherry யில் அனைத்து செவிலியர் கல்லூரியில் இருந்தும் பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். விழாவின் நிறைவாக துணை பேராசிரியர் சக்தி பிரியா நன்றி உரையாற்றினார்.
மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தான பிரம்மோற்சவ விழா கடந்த மே 26ஆம் தேதி தொடங்கியது. இதில் ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேக ஆராதனைகள், அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வந்தது. மேலும் ஒவ்வொரு நாளும் உபயதாரர்களால் சுவாமி முன் அலங்காரத்துடன் வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. இதில் கடந்த மே 31ஆம் தேதி திரௌபதி அம்மன் ஆலயம் கொடியேற்றுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து ஜூன் 8ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவமும், அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வாக ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி உற்சவ திருவிழா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து உபயதாரர்களால் சக்தி கரகம் வீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி, உபயதாரர்கள் மற்றும் காட்டேரிக்குப்பம் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
அவரவர் அணிந்திருக்கும் நகைகள் அறிவிப்பு.
நெல்லித்தோப்பு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார் பிறந்தநாள் விழா பாஜக தொகுதி தலைவர் விஜயராஜ் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட சாரம் தொழிலாளர்கள் பயன்பெறும் வகையில் AFD பஞ்சாலை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் மற்றும் முதலியார்பேட்டை ஜான்குமார் அறக்கட்டளை அலுவலகத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், இளைஞரணி மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Puducherry க்கு மாநில தகுதி கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தும் வகையில் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் கையெழுத்து இயக்கம் Puducherry சட்டக் கல்லூரியில் நடைபெற்றது. இந்த இயக்கத்தை கல்லூரி முதல்வர் சீனிவாசன் முதற் கையெழுத்து இடுவதன் மூலம் துவக்கி வைத்தார். நிகழ்வுக்கு Puducherry யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பின் நிறுவனர் சாமிநாதன் தலைமை வகித்தார். சட்டக்கல்லூரி மாணவர்களான தமிழ்மணி, முகேஷ் மற்றும் மாணவர் சங்கத்தினர், பல்வேறு கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி சேர்ந்தவர் செல்வகணபதி, சீதா தம்பதியினர். இவர்கள் ஜூன் 11ஆம் தேதி தனது 2 குழந்தைகளுடன் குறிஞ்சிப்பாடியிலிருந்து கடலூரில் உள்ள கோவிலுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது குறிஞ்சிப்பாடி அடுத்த தம்பிப்பேட்டை பாலத்தின் அருகே வரும்பொழுது திடீரென ஏற்பட்ட விபத்தில் இருசக்கர வாகனத்தில் வந்த 4 பேரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் செல்வகணபதி மற்றும் அவருடைய 3 வயது குழந்தை சம்பவ இடத்தில் உயிரிழந்தனர். தலையில் பலத்த காயமடைந்த சீதா மற்றும் 1.5 வயது குழந்தையும் Puducherry யில் பிம்ஸ் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் சீதா மூளை சாவடைந்த நிலையில் தலையில் காயமடைந்த குழந்தை மேல் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. இந்த நிலையில் மூளை சாவடைந்த சீதாவின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய அவரது உறவினர்கள் முன் வந்ததன் நிலையில் மூளை சாவடைந்த சீதா Puducherry மூலக்குளம் ஈஸ்ட் கோஸ்ட் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சீதாவிடமிருந்து எடுக்கப்பட்ட இதயம், கல்லீரல், 2 சிறுநீரகம், 2 கண்கள் என உடல் உறுப்புகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவிலிருந்து நோயாளிகளுக்கு பொருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி சீதாவின் இதயம் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உள்ள ஒருவருக்கும், கல்லீரல் Puducherry யில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. அதேபோன்று சிறுநீரகங்கள் Puducherry மூலக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளி ஒருவருக்கும், அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததால் நோயாளி ஒருவருக்கும் பொருத்தப்பட்டது. சீதாவிடம் எடுக்கப்பட்ட உடல் உறுப்புகள் ஆம்புலன்ஸில் பலத்த பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து மருத்துவர் முருகேசன் கூறும்போது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை தனது மருத்துவமனையில் 2வது முறையாக நடைபெறுகிறது என்றும், உறுப்பு தானங்களை செய்த சீதாவின் குடும்பத்தாருக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் கூறினார். சீதாவின் உடலிலிருந்து 7 உறுப்புகள் எடுக்கப்பட்டு 7 பேர் அதன் மூலம் பயனடைந்து உள்ளனர் என்றும் தெரிவித்தார்.
இரண்டு கிட்னிகள் வந்து ஒன்று வந்து நம்ம ஈஸ்ட் கோஸ்ட் மருத்துவமனையில் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு நம்ம மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறோம். இன்னொரு கிட்னி வந்து நம்ம பாண்டிச்சேரி மருத்துவமனையில் இந்திரா காந்தி மருத்துவமனைக்கு அனுப்ப போகிறோம். அந்த அம்மாவுடைய இதயம் வந்து மெட்ராஸ் எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. லிவர் வந்து பாண்டிச்சேரியிலே இருக்கிற எம்ஜிஎம் ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. இப்போ எல்லாம் அந்த ஆர்கன் ஹார்வெஸ்டிங் இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது. இது முடிஞ்ச பிறகு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் இங்கே பண்ணிட்டோம். மற்ற ஆர்கன் வந்து மற்ற இடத்துக்கு நான் சொன்ன மாதிரி போயிட்டோம். இது வந்து நடக்கிறது வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது முறையாக நடக்குது. வெரி ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலாக கடந்த ஜனவரி மாதம் 2ஆம் தேதி நடந்தது. அப்போ வந்து அதே மாதிரி ஒரு பிரெயின் டெட் அவங்களுடைய உடம்புல வந்து ஆக்சுவலாக 7 பேருக்கு வந்து தானம் செய்யப்பட்டது, கண் உள்பட.
புதுவையில் சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி பல்வேறு சமூக பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் மாணவர்கள் படிப்பதற்கு இலவச நோட்டு புத்தகம் மற்றும் படிப்பதற்கு தேவையான அனைத்து பொருட்களும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு Puducherry பாகமுடையான்பட்டு அரசு ஆரம்ப பள்ளியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சாரோன் சொசைட்டியின் நிறுவனர் மோகன் தலைமை தாங்க பொருளாளர் சுகுணா முன்னிலை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலைவாணி அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் தனியார் உணவகத்தின் உரிமையாளர் துரை கோவிந்தராஜன் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகத்தை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பாக்கமுடையான்பட்டு ஊர் பிரமுகர் விநாயகமூர்த்தி கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சாரோன் சொசைட்டி தன்னார்வ தொண்டர்கள் ராஜ்குமார், நான்சி ஆகியோர் செய்திருந்தனர். அரியாங்குப்பம் கொம்யூன் அரியாங்குப்பம் மார்க்கெட் வீதியில் சாலையை ஆக்கிரமித்து கடைகள் வைக்கப்படுவதால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டு வந்தது. இதுகுறித்து அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு தொடர்ந்து புகார்கள் சென்ற நிலையில் ஆணையர் தலைமையில் இளநிலை பொறியாளர், வருவாய் ஆய்வாளர் மற்றும் அதிகாரிகள் ஆக்கிரமிப்பை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். இந்த ஆக்கிரமிப்பு பணியில் சாலையில் வைக்கப்பட்டிருந்த தடுப்புகள் பொக்லைன் இயந்திரம் மூலம் அகற்றப்பட்டன. விளம்பர பதாகைகள், பிளாஸ்டிக் கூடைகள் மற்றும் ஷீட்டுகளை அப்புறப்படுத்தி சாலையின் இருபுறத்திலும் ஆக்கிரமித்து கடைகளை வைக்கக்கூடாது எனவும், மீண்டும் சாலையை ஆக்கிரமித்து கடைகள் அமைத்திருந்தால் காவல் நிலையத்தில் புகார் செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வியாபாரிகளுக்கு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் Puducherry வழியாக சிதம்பரம் சென்றார். அப்பொழுது வில்லியனூர் எம்ஜிஆர் சிலை அருகில் Puducherry மேற்கு மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அவைத் தலைவர் ரகுபதி, பொருளாளர் கணேசன், துணை செயலாளர்கள் முனியன், கலைவாணி, டாக்டர் சிலம்பரசன், உழவர்கரை தொகுதி ராஜா, வில்லியனூர் தொகுதி செயலாளர் செந்தில், கண்ணதாசன், கண்ணன், அணி செயலாளர் ஜான்சன், ஜெயபால், நந்தகோபால், முருகன், சிவக்குமார், ஏழுமலை, பாலா, அண்ணாமலை, ரவி உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டு பூங்கொத்து கொடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியில் மழலையர் வகுப்பு மாணவர்களுக்கு பட்டமளிப்பு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளியின் உள்ளரங்கில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் SMV பள்ளி கீதம் பாடல் பாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். பட்டமளிப்பு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளியின் இணை செயலர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் மற்றும் பள்ளியின் முதல்வர் ஒருங்கிணைந்து UKG வகுப்பு மாணவர்களுக்கு சான்றிதழும் பரிசு பெட்டகமும் வழங்கினர். நிகழ்ச்சியில் பேசிய பள்ளியின் இணை செயலர் வேலாயுதம், இது ஒரு சிறப்பான நிகழ்வாகும். இதன் மூலம் மழலையர் வகுப்பிலிருந்து முன்னேற்றம் அடைந்த குழந்தைகளை அங்கீகரிக்கும் ஒரு விழாவாகும். அடுத்த வகுப்பு படிக்கும் அவர்கள் தயாராவதற்கு ஒரு மனமகிழ் பாலமாகவும் அமைகிறது என்று கூறினார். நிகழ்ச்சியில் நிறைவாக பட்டமளிப்பு சான்றிதழ் பெற்ற குழந்தைகளுடன் பெற்றோர்கள் அமர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
நெடுங்காட்டில் நிகழ்ந்த சாலை விபத்தில் பலர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா நேரில் சென்று உயிரிழந்தோரின் குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் இவ்விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் நபர்களை மருத்துவமனையில் நேரில் சந்தித்து அவர்களுக்கு உரிய சிகிச்சையை உடனடியாக வழங்குமாறு மருத்துவர்களிடம் வலியுறுத்தினார். விபத்து நடந்தபோது ஆம்புலன்ஸ் சேவை தாமதமானதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த சட்டமன்ற உறுப்பினர், ஆம்புலன்ஸ் டிரைவர்களின் பற்றாக்குறை குறித்து பலமுறை சுகாதாரத்துறை உயர் அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளேன். ஆனால் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவில்லை என்று கூறினார். மேலும் சுகாதாரத்துறை அதிகாரிகளின் அலட்சியம் காரணமாக இத்தகைய துயர சம்பவங்கள் ஏற்படுவதாக வருத்தம் தெரிவித்த அவர், உடனடியாக சுகாதாரத்துறை துணை இயக்குநரை அழைத்து தாமதிக்காமல் ஆம்புலன்ஸ் டிரைவர் நியமிக்கப்படாவிட்டால் என் சட்டமன்ற உறுப்பினர் சம்பள தொகையிலிருந்து அந்த பணியாளரை நியமிக்க அனுமதி அளிக்கவும் என்று கேட்டுக்கொண்டார். இதற்கு பதிலளித்த சுகாதாரத்துறை துணை இயக்குநர், ஆம்புலன்ஸ் டிரைவர் மற்றும் ஃப்ரீசர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் உடனடியாக செய்யப்பட்டு வழங்கப்படும் என உறுதியளித்தார். இச்சம்பவம் நடந்த பகுதியில் எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்க வேக தடைகள் அமைக்கும் பணி மற்றும் செயலிழந்த மின் விளக்குகளை சீரமைக்கும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றன என சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா தெரிவித்தார்.
Puducherry அரசு சார்பில் அனைத்து தொகுதிகளிலும் முதியோர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள அங்கன்வாடி மையங்களில் சமூக நலத்துறை சார்பில் 500க்கும் மேற்பட்ட ஏழை முதியோர்களுக்கு இலவச போர்வை மற்றும் காலணிகளை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் முருங்கப்பாக்கம் நடுத்தெரு, பள்ளத்தெரு, வில்லியனூர் சாலை, மோத்திலால் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அங்கன்வாடிகளில் சட்டமன்ற உறுப்பினர் மூலமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் குழந்தைகள் நலத்திட்ட மேம்பாட்டு அதிகாரி பாலாஜி மற்றும் NR Congress கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உடனிருந்தனர்.
இவங்களுக்கு குத்து அனுப்புங்க, இவங்களுக்கு குத்து அனுப்புங்க. ஆ ஓகே ஓகே, குத்து அனுப்புங்க. பாட்டி நீங்கள் வாங்க, வாங்கிட்டீங்கன்னா டக்குன்னு வாங்க.
Puducherry ஆட்டுப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள புனித அந்தோனியார் திருத்தலம் ஆண்டு பெருவிழா கடந்த ஜூன் 10ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சிறிய தேர்பவனி நடைபெற்று சிறப்பு திருப்பலி நடைபெற்று வந்தது. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. விழாவில் Puducherry கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலர்ஸ் கலந்து கொண்டு இந்த ஆடம்பர தேர்பவனியை சிறப்பு திருப்பலி செய்து தொடங்கி வைத்தார். இந்த ஆடம்பர தேர்பவனி மறைமலை அடிகள் சாலை வழியாக சென்று நெல்லித்தோப்பு சிக்னல் புதிய பேருந்து நிலையம் வழியாக சென்று மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தது. இதில் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு அந்தோனியாரை வழிபட்டனர்.
நமக்காக சிலுவையிலே தன் உயிரை கொடுத்தவர், தன் ஆவியை நமக்கு கொடுத்தவர், தன்
Puducherry மாநில பாரதிய ஜனதா கட்சியின் காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதி பிரமுகர் செல்வகுமாரின் பிறந்த நாள் விழா காமராஜர் தொகுதிக்குட்பட்ட வெங்கடா நகரில் உள்ள புதுவை தமிழ்ச்சங்கத்தில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், சட்டமன்ற உறுப்பினர்கள் VP Ramalingam, Venkatesan, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில நிர்வாகிகள் மோகன்குமார், மௌலி தேவன், ராஜகணபதி, முன்னாள் மாநில துணைத் தலைவர் ரவிச்சந்திரன், மாநில செயலாளர் வெற்றி செல்வன், உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு அவருக்கு பொன்னாடை போர்த்தி பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சார்லஸ், கார்த்திகேயன், சுப்பிரமணி, குணாலன், யுவராஜ், பிரகாஷ், பாலு, அனுசயா, வள்ளி, கவிதா, சர்மா ஆகியோர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியின் முன்னதாக காமராஜர் தொகுதியில் கட்சி கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் பாஜக மாநில தலைவர்கள் இளங்கோவன், தாமோதரன், முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் அன்புச்செல்வன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
காரைக்கால் மேலகாசக்குடி பகுதியில் குட் சஃபர் மேல்நிலைப் பள்ளி அருகில் ஏற்பட்ட விபத்து காரைக்கால் மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிவேகத்தில் வந்த இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதியதில் சந்தோஷ் மற்றும் பிரசாந்த் என்ற இரண்டு இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் இதில் மற்ற 6 பேர் பலத்த காயங்களுடன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து நேரத்தில் ஆம்புலன்ஸ் தாமதமாக வந்ததே மரணம் நிகழ காரணமாக இருந்தது என உறவினர்கள் வலியுறுத்தினர். இது மருத்துவமனையில் பரபரப்பையும் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தையும் ஏற்படுத்தியது. விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த திடீர் மரணம் காரணமாக காரைக்கால் பகுதியில் சோகநிலை நிலவுகிறது.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் Puducherry வழியாக சிதம்பரம் சென்றார். அப்போது அரும்பார்த்தபுரம் ரயில்வே கேட் அருகில் Puducherry மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தலைமையில் பூங்கொத்து கொடுத்து மாலை மற்றும் பொன்னாடை அணிவித்து வரவேற்பு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் கலியமூர்த்தி, அம்மா பேரவை செயலாளர் பிரகாஷ், லூர்து அருள் ஐயப்பன், முருகன், வேலு, செல்வமணி, குமார், அன்பழகன், பிரசாந்த், ராஜி, சிவபாலன், ஐயப்பன், சசி, பிரதாப், மேரிராஜி, திரு வள்ளி, கண்ணன், ராணி, மகளிர் அணியினர் சரளா, அமலா, உமா, சந்திரா உட்பட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு டிடிவி தினகரனுக்கு வரவேற்பு அளித்தனர்.
செயின்ட் தெரேசா வீதி மற்றும் காந்தி வீதி இடையே அமைந்துள்ள இரு பள்ளிகளுக்கு இடையில் உள்ள நடைபாதை தற்போது பராமரிப்பின்றி உள்ளது. நடைபாதையின் நிலைமை மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் ஆகியோரின் தினசரி போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ளது. மேலும் அந்த பகுதியில் தூய்மை பராமரிப்பும் குறைவாகவே காணப்படுகிறது. இதனால் கத்தீட்ரல் வார்டு பகுதியில் வசிக்கும் மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சார்பில் இந்த நடைபாதையை விரைவில் சீரமைத்து சுற்றுப்புறம் தூய்மையாக வைக்க தேவையான நடவடிக்கைகளை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக எடுக்குமாறு கோரிக்கை வைத்துள்ளனர். மக்கள் நலனை கருத்தில் கொண்டு கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி கத்தீட்ரல் வார்டு பகுதி மக்கள் சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது.
காரைக்கால் மார்க்கெட் கமிட்டியில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக தினக்கூலி ஊழியர்களாக பணிபுரியும் அனைத்து ஊழியர்களையும் ஒரு முறை நிகழ்வாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். 7வது ஊதியக்குழு ஊதியத்தை மார்க்கெட் கமிட்டி ஊழியர்களுக்கும் அமல்படுத்த வேண்டும். வேளாண் துறையில் அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்களில் காரைக்கால் மார்க்கெட் கமிட்டியில் பணிபுரியும் ஊழியர்களை கொண்டு நிரப்பப்பட வேண்டும். ஊழியர்களுக்கு மாத சம்பளத்தை மாத இறுதி நாளில் வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மார்க்கெட் கமிட்டி ஊழியர் சங்கம் சார்பாக கமிட்டி அலுவலக வாயிலில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத் தலைவர் ஞானவேல் தலைமை வகித்தார். காரைக்கால் பிரதேச அரசு ஊழியர் சம்மேளன கௌரவ தலைவர் சார்ஜ் தலைவர் சுப்பிரமணியன், பொதுச் செயலாளர் ஷேக் அலாவுதீன், பொருளாளர் மயில்வாகனன் ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர்.
தமிழக கடலோர பகுதிகளில் கடும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்டம் மற்றும் சுற்றுப்புற கடலோரங்களில் மீன்பிடிக்க செல்வதை தவிர்க்க மீன்வளத்துறை சார்பில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை பாதுகாப்பிற்காக மீனவர்கள் கடலில் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என காரைக்கால் மாவட்ட மீன்வளத்துறை தெரிவித்துள்ளது.
நுகர்வோர் விவகாரத்துறை சார்பில் சென்னையில் நடைபெற்ற தென் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு உரிய நுகர்வோர் பாதுகாப்பு கருத்தரங்கில் தேசிய நுகர்வோர் முறைப்பாட்டு ஆணையத்தின் தலைவர் தியரசர் அம்ரேஸ்வர் பிரதாப் சாஹி தலைமையேற்றார். இந்த நிகழ்வில் Puducherry மாநிலம் சார்பாக நுகர்வோர் சங்கங்களை பிரதிநிதித்துவப்படுத்தி CCI national joint secretary and FEDCOT India consumer movement Puducherry மற்றும் நுகர்வோர் சங்கங்கள் கூட்டமைப்பின் மாநில செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். நிகழ்வின் போது Puducherry சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆன்லைனில் பதிவு செய்யும் முறை எளிதில் புரிந்து கொள்ளும்படி இருக்க வேண்டும். அனைவரும் யாரையும் நம்பி புகார்கள் அளிக்காமல் தானாகவே புகார் அளிப்பதற்கு பொதுமக்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைக்கப்பட்டன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.